ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து வருகின்ற 19ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய ஆவணி மாதத்திற்கான பௌர்ணமிக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்க போகுது, அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் 12 ராசிக்காரர்களும் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றின ஒரு தொடர்ச்சியான வீடியோ பதிவு தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ராசியானது சிம்மம் ராசி. பொதுவாக ஒவ்வொரு மாதமுமே கிரகநிலைகளுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும். ஏன்னா இது போன்ற கிரக மாற்றங்களின் அடிப்படையில் தான் நமக்கான பலன்களே நமக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் ஆகிய 4 கிரகங்களும் வந்து இருக்காங்க. இந்த 4 கிரகங்களும் மாதம் மாதம் மாறக்கூடிய இடங்களை பொறுத்து தான் அந்த மாதத்திற்கான பலன்களே நமக்கு வந்து கிடைக்கும். அந்த வகையில் தற்போது 19ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய அற்புதமான பௌர்ணமியை பற்றிய சிறப்பான தகவல்களையும் அதற்கு பிறகு என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் சிம்மராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களுடைய நாயகனாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான். இந்த சூரியனுடைய பெயர்ச்சியை வைத்து தான் தமிழ் மாதமே வந்து கணக்கீடு செய்வாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு தமிழ் மாதமான ஆவணி மாதம் பிறக்க இருக்கு. இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய முதல் விசேஷமே 19ஆம் தேதி அன்னைக்கு நிகழக்கூடிய பௌர்ணமி தாங்க. பொதுவாகவே மாதம் மாதம் அமாவாசை மற்றும் பௌர்ணமி ஆகிய திதிகள் வருவதுண்டு. இந்த திதிகள் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை எல்லாருக்குமே வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய 19ஆம் தேதிக்கு பிறகு நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்க போகுது. அந்த வகையில் பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு நடக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள்லாம் என்னென்ன, என்னென்ன புண்ணிய விதமான விழாக்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னா அது வாஸ்து நாள் தாங்க. ஆவணி மாதம் 6ஆம் தேதி அன்னைக்கு வந்திருக்கு. ஸோ வியாழக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. வாஸ்து பகவான் கண் விழித்திருக்கக்கூடிய அந்த 1.5 மணி நேரம் ரொம்ப ரொம்ப புண்ணியமானது. ஸோ இது போன்ற வாஸ்து நாட்கள்லாம் அடிக்கடி வராது, வருடத்திற்கே ஒரு 5-6 டைம் தான் வரும். அதனால் இந்த ஆவணியில் வந்திருக்கக்கூடிய இந்த நாளை வந்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோகுலாஷ்டமி வந்திருக்குங்க. ஸோ கிருஷ்ண பகவானுக்கு உரிய அற்புதமான ஒரு நாள். இந்த நாளில் வழிபாடுகள் செய்வதற்கு கண்டிப்பாகவும் மிஸ் பண்ணாதீங்க. மேலும் இந்த அற்புதமான மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 17ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது சனிக்கிழமைக்கு பூராடம் நட்சத்திரத்தில் தாங்க வந்து பிறந்திருக்கு. அற்புதமான இந்த ஒரு மாதத்தில் நிகழக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களினுடைய அடிப்படையில் தான் நமக்கு பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். அதனால் கிரகங்களுடைய கோல்சாரம் எப்படி இருக்குங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மாதத்தினுடைய கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயும் குருவும் ரிஷபத்தில் வந்து அமர்ந்திருக்கிறாங்க. ஸோ ரெண்டாவது இடத்துல இருக்கிறதுனால குரு மங்கள யோகமானது ஏற்படுது. கடகராசியில் புதனுடைய பெயர்ச்சியும், கன்னியில் கேதுவினுடைய பெயர்ச்சியும், சிம்மத்தில் சூரியன் சுக்கிரனுடைய பெயர்ச்சியும், கும்பத்தில் வக்ரம் பெற்ற சனி பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் வந்து அமர்ந்திருக்கிறாங்க. இதுதான் இந்த மாதத்தில் நிகழக்கூடிய கிரகங்கள். அதாவது 19ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களும் பார்த்தீங்கன்னா இதுவாக தான் வந்து இருக்க போகுது. மேலும் இந்த 19ஆம் தேதிக்கு பிறகு என்ன மாதிரியான யோகங்கள் எல்லாம் உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதனும் சூரியனும் சேர்ந்து புதாத்திய யோகத்தை வந்து ஏற்படுத்துகிறாங்க. கூடவே சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்து சுக்கராத்திய யோகத்தையும் வந்து ஏற்படுத்துகிறாங்க. இது போன்ற யோக அமைப்புகள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இப்போ வாங்க சிம்மராசி நேயர்களை இந்த டைமில் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றதையெல்லாம் நம்ம பார்க்கலாம். சிம்மம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும், அதாவது மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம் இந்த நட்சத்திரத்தை உடையவங்க தான் வந்து சிம்மராசி என்பர்கள். மகம் 1, 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்களையும், பூரம் 1, 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்களையும், உத்திரம் 1ஆம் பாதத்தையும் பெற்றது. அதாவது சிம்மராசி என்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியாக இருக்கக்கூடியவரே சூரியன் தாங்க. அந்த சூரியன் சிம்ம ராசியிலே போய் இந்த முறை ஆட்சி பெற்று அமர போகிறாரு. ஸோ ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது. எப்போதுமே சிம்மராசி என்பர்களை பார்த்தீங்கன்னா தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் நிறைந்து இருக்கக்கூடியவங்க. அதாவது இவங்களுடைய பேச்சில் எப்போதுமே தெளிவு இருக்கும். மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேசக்கூடிய பழக்கம் இவங்கக்கிட்ட இருக்காது. அதாவது வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்னு பேசுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இவங்களுடைய பேச்சானது இருக்கும். அதிக முன்கோபத்தோடு இருந்தாலுமே கூட தன்னுடைய தவறை உடனடியாகவே வந்து உணர்ந்துடுவாங்க. மேலும் சிம்மராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க பேசக்கூடிய இந்த வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்னு இருக்கக்கூடிய பேச்சு பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து பிடிக்காம போகும். அதனாலேயே நிறைய பேருக்கு வந்து இவங்க வந்து விரோதிகளாக தான் வந்து தெரிவாங்க. ஆனால் சிம்மராசி அன்பர்கள் கிட்ட வந்து நீங்கள் நட்பு மட்டும் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, நல்ல முறையில் நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வாங்க. சொல்லப்போனால் உயிர் கொடுப்பான் தோழன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு வரும்பொழுது உயிரை கூட கொடுக்கறதுக்கு தயங்க மாட்டாங்க. அவ்வளவு தெளிவானவர்கள் தான் சிம்மராசி என்பர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த 19ஆம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய கிரகமாற்றத்தின் அடிப்படையில் நல்ல ஒரு பலன் கிடைக்க போகுதுங்க. ஸோ எல்லா விஷயத்திலுமே வெற்றியானது கிடைக்க போகுது. சாஃப்ட்வேர் மற்றும் ஆடிட்டிங் போன்ற துறைகளெல்லாம் வேலை செய்யக்கூடிய அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ப்ரொமோஷனுக்காக காத்துட்ருக்கீங்களா? இந்த டைமில் வந்து கண்டிப்பாக கிடைக்கும், கவலைப்படாதீங்க. அதே போல் உங்களுடைய தசா புத்தி ஜாதகத்தில் நல்ல ஒரு கிரக அமைப்புகள் எல்லாம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இது போல் அரசாங்க உத்தியோகத்திற்காக தேர்வெழுதிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா இந்த முறை கொஞ்சம் தைரியமாகவே இருக்கலாங்க. ஏன்னா கிடைக்கிறதுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது. அதே போல் ப்ரொமோஷன் வேணும்னு நினைக்கிறீங்களா, டிரான்ஸ்ஃபர் வேணும்னு எதிர்பார்க்குறீங்களா, இது எல்லாமே இந்த நேரத்தில் வந்து கிடைக்கும். இதய பிரச்சனைகளோடும் எலும்பு பிரச்சனைகளோடும் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் உங்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்துருச்சு அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா ராசி அதிபதி ராசியிலே உச்சம் பெற்று இருக்கக்கூடிய இந்த 30 நாட்களுக்குள்ள உங்களுடைய உடல் ரீதியான பிரச்சனைகளானது தீரப்போகுது.
மேலும் அரசியல்வாதிகளுடைய பேச்சுக்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும். ஸோ இதனால் நிறைய பிரச்சனைகளானது தீர்ந்து போகுங்க. மேலும் இந்த முறை உங்களுக்கு பெண்கள் மூலமாக பணம் கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளானது இருக்குது. தனஸ்தானத்தில் வந்து கேது பகவான் இருக்கிறாரு. அதனால் இது வரைக்கும் உங்களுக்கு நிறைய தடைகளானது இருந்திருக்கும். ஸோ பணம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் நிறைய தடைகளை வந்து சந்தித்து இருந்திருப்பீங்க. ஆனால் இனி அந்த நிலையெல்லாம் இருக்காது, மாறிடுங்க. ஏன்னா குருவினுடைய பார்வை இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் குருவினுடைய பார்வை கிடைக்கும் பொழுது உங்களுக்கு பணத்திற்கு தடையே இருக்காது. அதே நேரம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் நல்ல நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். சொல்லப்போனால் திடீர் அதிர்ஷ்டங்கள் தான் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இது போன்ற வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இதெல்லாமே வந்து உங்களுக்காகவே உரியது. கண்டிப்பாக இந்த ஒரு மாற்றத்துக்காக தான் இது நாள் வரைக்குமே சிம்மராசினர்கள் காத்துட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கண்டகசனியினுடைய காலகட்டம். ஸோ சனி பகவானிலையும் நீங்கள் நிறைய பாதிப்புகளை வந்து அடைஞ்சிருப்பீங்க. அதாவது அவங்கவுங்க செய்யக்கூடிய நன்மை தீமைகளை பொறுத்து பலன்களை வந்து கொடுத்துருப்பார். ஏன்னா கர்மக்காரகன் இல்லையா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கண்டகசனியாக இருந்தாலும் சரி, அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, சனியினுடைய எந்த நிலையாக இருந்தாலுமே கூட எல்லா ராசிக்குமே கஷ்டத்தை கொடுப்பார் அப்படின்லாம் சொல்லவே முடியாதுங்க. ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களை பொறுத்து தான் அவர் வந்து உங்களுக்கு பலன்களை கொடுப்பார். நீங்கள் நல்ல விஷயங்களை மற்றவர்களுக்கு செய்கிறீங்க, நேர்மையான முறையில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சனி பகவானால் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புமே ஏற்படாதுங்க. சொல்லப்போனால் சனி பகவான் மற்ற கிரகங்களால் உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டாலுமே கூட அவர் வந்து தடுத்து நிறுத்திடுவார். அவ்வளவு அற்புதமான ஒரு கிரகம் இந்த சனி கிரகம் தற்போது வக்ரம் பெற்று இருக்கிறாரு. இதனால பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்புகள் அப்படிங்கிறது எதுவும் இருக்காது. இருந்தாலுமே கூட ஆன்மீக ரீதியாக எல்லா விஷயங்களுக்குமே பரிகாரம் அப்படிங்கிறதும் இருக்குங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செய்துக்கும் பொழுது உங்களுக்கு நிறைய கிரகங்கள் மூலமாக ஏற்படக்கூடிய தடைகளானது விலக ஆரம்பிச்சிடும். அந்த வகையில் சிம்மராசி அன்பர்களாகிய உங்களுக்கு மாதம் முழுவதும் சிறப்பாக இருப்பதற்கு நீங்கள் செய்யக்கூடிய அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னா சிவபெருமான வழிபாடு செய்வது தாங்க. கண்டிப்பாக இந்த டைமில் நிறைய பிரதோஷங்கள் வந்து சனி பிரதோஷமாக வந்திருக்கு. பிரதோஷ விழாக்களில் வந்து கலந்துக்கோங்க. சிவபெருமானுடைய அருளாசியின் மூலமாக உங்களுடைய நிறைய பிரச்சனைகளானது தீர்க்கப்படும். மனமுருகி அவர்கிட்ட வேண்டிக்கோங்க. அவருடைய பாதத்தை பணிந்து எல்லா பிரச்சனைகளையும் நீங்கள் அவர்கிட்ட ஒப்படைச்சிங்க அப்படின்னா உங்களை கண்டிப்பாக அவர் நல்வழியில் வந்து படுத்துவார். மேலும் இந்த பிரதோஷ காலகட்டங்களில் அபிஷேகத்திற்கு பொருட்களை வாங்கி கொடுத்து அதற்குரிய புண்ணியத்தையும் வந்து பெற்றுக்கோங்க. இந்த பதிவில் சிம்மராசி அன்பர்கள் வரக்கூடிய பௌர்ணமிக்கு பிறகு நிகழக்கூடிய அற்புதமான மாற்றங்களை பற்றியெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் சிம்மராசி அன்பர்களாகிய உங்களுக்கு இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை எல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கணும், உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குன்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஏன்னா நம்ம சேனலில் தினந்தோறும் நிறைய ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இது போன்ற விஷயங்களை எல்லாம், அதாவது நம்மளுடைய ஜாதக ரீதியாக நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடியது அப்படின்னா இந்த ஜோதிடம் மட்டும்தான். இந்த ஜோதிடத்தின் மூலமாகவும் கிரக அமைப்புகளின் மூலமாகவும் மட்டும்தான் நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியுதுங்க. ஸோ இது போல் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே தெரிஞ்சிக்கும் பொழுது நம்மளால் ஓரளவுக்கு வந்து பிரச்சனைகளை சமாளிக்கவும் தைரியமாக இருப்பதற்கும் உதவியாக இருக்கும். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள்.